ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வீடியோ தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்தத்தோட பத்தாவது நாள். இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆஃபீஸும் வந்துட்டு இருந்தது. எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸோட வேலை இருந்தங்காட்டி எனக்கு கொஞ்சம் அது பண்ணணுங்கிற ஒரு கான்ஷியஸோடையே நான் இருந்தங்காட்டி எனக்கு டக்குன்னு வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் போலேயே வந்து முழிப்பு வந்துருச்சு. காலையில் வந்து அஞ்சரை மணிக்குள்ளேயே பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிடுவேன். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் வந்து முன்னாடியே கொஞ்சம் ரெடி பண்ணி வந்து வச்சுருந்தேன். இப்போ வந்துட்டு நான் பூவெல்லாம் மாற்றிட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறதுக்கான பூஜை வேலைகள் வந்து பார்த்துக்கிறேன். பூக்களை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து மாற்றிருங்க. பூக்கள் வந்து வாட விடக்கூடாது. அப்படி வாடுச்சுன்னா நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் வந்து வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாடாமல் நம்ம பூக்களை வந்துட்டு டெய்லியுமே வந்து மாற்றுறது ரொம்பவே வந்து நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து ஏற்றிக்கிறேன். நான் எப்போவுமே வந்துட்டு அஞ்சு விளக்கு வந்து ஏற்றுவேன். சாமி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கீழே வந்துட்டு லக்ஷ்மி தாயார்கிட்ட வந்து வச்சுருவேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திருதியை அப்போ வந்துட்டு ஜிஆர்டிலையும் கொஞ்சம் கொலுசு அந்த மாதிரிலாம் வந்து வாங்கியிருந்தேன். இதோட டீட்டெயில் வீடியோ வந்துட்டு நான் முன்னாடியே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஜிஆர்டிலையும் போத்தி சொர்ணமகால்லையும் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை வந்து வெளியே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வெளியே வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச அவங்களுக்கு ஐஸ்கிரீம், ஃபலூடா அதெல்லாம் பிடிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். எனக்குமே வந்துட்டு ஃபலூடாலாம் வந்து பிடிக்கும். ரொம்ப ரிச்சாக இந்த ஃபலூடா வந்துட்டு இருக்கும். ஸோ அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த வாரம் சாட்டர்டேவும் ஒர்க்கிங் இருந்தங்காட்டி பசங்க கூட வந்து அவ்வளோவா ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸோ ஈவினிங்கு வந்து அவுட்டிங் மாதிரி அவங்க கூட வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீஸா வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ரெண்டு பாப்பாவும் வந்துட்டு அதை சா கொஞ்சமாக வந்து சாப்பிட்டாங்க. அடுத்தது நானே என் ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டுட்டோம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹெவியாக சாப்பிட்டங்காட்டி எங்களுக்கு நைட் வந்துட்டு பசிக்கலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே பாப்பாங்கெல்லாம் தூங்க வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து மருதாணிலாம் ரொம்பவே வந்து பிடிக்கும். ஸோ எனக்கு மருதாணி வந்து கிடச்சிது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரைச்சி அதுக்கப்புறம் பாப்பாங்களுக்கு வந்து வச்சு விட்றேன். இது மிக்சியில் தான் வந்து நான் அரைச்சேன். கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆயிடுச்சு. இதை வந்துட்டு பாப்பாங்களுக்கு வந்து வச்சு விட்றேன். ரெண்டு பாப்பாக்குமே வந்துட்டு பொறுமையாக வந்து காமிப்பாங்க. அதே என்னோடய சின்ன பாப்பானா ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருப்பாள். அவளுக்கு வந்துட்டு காலையில் கை வந்து செவப்பாக பார்க்கும்போது அவளுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். அவள் தான் வந்து அப்படியே பொறுமையாக வந்து காமிச்சிட்டு இருந்தா. ஸோ அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சு விட்றேன். எப்போவுமே வந்துட்டு சின்னவங்க வந்துட்டு அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துட்டு ஃபஸ்ட்டாக தான் இருப்பாங்க பெரிய பொண்ணை காட்டிலும். ஸோ சின்னவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வச்சு விட்டுட்டு தான் நான் வந்து பெரிய பாப்பாவுக்கு நெக்ஸ்ட் வந்து வச்சு விடுவேன். இந்த மாதிரி எத்தனை பேர்த்துக்கு இந்த இயற்கையான மருதாணி வந்து வைக்கிறது பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்லுங்கள். எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோன் வைக்கிறத விட இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக வந்து வைக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. எப்போவுமே வந்துட்டு நம்ம கையில் மருதாணி இருந்தது அப்படின்னா யமனோட பாசக்கயிறுலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பழமொழி கூட இருக்குது. பாப்பாவுக்கு வந்துட்டு அழகாக வந்து இந்த மாதிரி தொப்பி மாதிரி வந்து வச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் வந்துட்டு லிக்விடாட்டம் ஆயிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்து வச்சுட்டு இருந்தேன். இந்த லிக்விட் இதில் கூட ஏதாவது டிசைன் வந்து வைக்கலாம். ஃப்யூச்சரில் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன் எப்படி வந்து மருதாணியை வந்துட்டு எப்படி டிசைனாக வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுறதுக்காக தான் இதை வந்து அரைச்சிருந்தேன். ஸோ காலையில் வந்து ரெண்டு பாப்பாவுக்குமே வந்துட்டு சூப்பராக வந்து செவந்திருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பெரிய பாப்பாவோட கை அழகாக வந்து செவந்திருக்கு. இது வந்துட்டு என்னோடய சின்ன பாப்பாவோட கை. கொஞ்சம் மருதாணி இது பண்ண பிறகு எண்ணெய் போட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.